இது IN4NET சமூக பார்வை.
அதே போல ஆண்களும் அமைச்சர்களும் பெண்கள் அமைச்சர்களும் இங்கே வந்திருக்கிறோம். உங்களோடு சேர்ந்து தலையெழுத்து இந்த சின்ன பையனுக்கு பின்னாலே நாங்கள் இருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது.
துணை முதலமைச்சருமான அண்ணன் O P S, இணை ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் அண்ணன் E P S அவர்களுடைய ஆணை.
நீங்கள் எடுத்து மக்களுக்கு சொல்லுங்கள். இந்தியாவிலே பத்து இடங்களிலே முதல் இடத்திலே பத்து துறைகள் இந்த ஆட்சி சிறப்பாக இருக்கும் சொன்னார்கள். உங்களுடைய வனத்துறை இருக்கிறதா என்று கேட்பீர்கள். வனத்துறை இரண்டாவது இடத்திலே இருக்கிறது சொல்லி டெல்லியில் இருக்கிற பாம்பேயில் இருக்கிறவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேற்றைக்கு முன்தினம் சென்று ஒரு பத்து பரிசுகளை அவர்கள் எல்லாரும் தங்கம் டெல்லியிலே பெற்று வந்தார்கள். மாண்புமிகு தங்கமணி அவர்கள் நிலக்கரி இல்லைன்னு சாப்பிட்ட துணை முதலமைச்சர் அவர்கள் ஆயிரக்கணக்கான லட்ச வீடுகளை இந்த நம்முடைய thiruparankundram தொகுதியிலும் Madurai மாநகரிலும் கட்டி தரப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதற்கு
கட்சிகளை ஓட ஓட வாக்கால் விரட்டி வெற்றியை நிரூபிப்போம் என்பதை இன்றைக்கு மெய்ப்பிக்கும் விதமாக மரியாதைக்குரிய வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுடைய அன்பு அழைப்பை ஏற்று தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் பெருமக்களும் இங்கே வந்து பெருமை சேர்த்து இன்றைக்கு Madurai மண்ணை மன சிரித்த முகத்தோடு அவர்கள் புகைப்படத்திற்கு காட்சி தரக்கூடிய இந்த காட்சியை ஊடகங்களும் பத்திரிகைகளும் நாளைக்கு ஒளி வெள்ளத்தில் மிதக்கச் செய்வார்கள். Madurai குளிர்ந்தது, மக்கள் மனம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆண்டது, மகளிர்கள் அனைவருக்கும் அதிமுகவின் கோட்டை. ஆஹா, அற்புதம், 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 மகிழ்ச்சி, பிரம்மாண்டம். அம்மாவினுடைய நல்லாட்சியோடு பொறுமையாக.
காவல்துறை அலுவலர்கள் மிக சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.